வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 20. அடுத்த நாள் காலை அரை பால்கனிக்கு சுற்றுலா வந்த சிட்டுக்குருவிகள் பூபாலம் இசைக்க ஆதவனின் இளமஞ்சள் கதிர்கள் அரை ஜன்னல் வழியாக ஊடுருவ தனது இமைகளை லேசாக பிரித்து பார்த்தாள். பார்த்தவளின் விழிகள் சுவரில் மாட்டிய மாத நாள்காட்டியின் மீது எதேச்சையாக படிந்தது. அன்றைய நாளின் முக்கியத்துவம் நினைவுக்கு வர மல்லாந்து படுத்து தன் குழலை நிலையில்லாமல் கோதியவாறு விட்டத்தை விரித்தாள். இந்த வருடம் மட்டுமின்றி இனி வரும் வருடங்களிலும் இந்த நாளை கொண்டாட தங்கை தன்னுடன் இருக்க மாட்டாள் என்ற எண்ணமே யாரோ அவள் கை கால்களை வெட்டி முடமாக்கிய உணர்வை தந்தது. அப்போது கைபேசி எதிரவும் படுத்த வாக்கில் கரத்தை நீட்டி அதை உயிர்ப்பித்தாள். அவள் ஹலோ என உரைக்கும் முன், wish you many many happy returns of the day Deesha Deeksha என தன் வெண்கல குரலில் வாழ்த்தினார் உதய் சிங். தன் செவி தீண்டிய வாழ்த்தில் தவித்தாள் தீஷா. தங்கையின் பெயரை கேட்டவளின் விழிகள் ஒரு நொடி அழுந்த மூடிக்கொண்டது. எப்போதும் இந்நாளில் வரும் உதயின் அழைப்பை ஏற்று முதல் வாழ்த்தை பெற தங்கையும் அவளும் கட்டி புரண்டு இதே மெத்தையில் செல்ல சண்டைகள் போட்டதெல்லாம் காலத்துக்கும் அழியாத வடுவாக கண் முன்பு வந்து நின்றது. பழக்க தோஷத்தில் தீக்ஷாவின் பெயரை சேர்த்து வாழ்த்தியதை தாமதமாக உணர்ந்து நாவை கடித்துக் கொண்டார் உதய். நொடிக்கு அதிகமாக இருவருக்கும் இடையில் நீடித்த மௌனத்தை thank you chief என்ற வார்த்தைகளால் நிறைத்தாள் தீஷா. இந்நேரம் தீக்ஷா இருந்திருந்தா அவ பேர ஏன் முதல்ல சொல்லி விஷ் பண்ணலன்னு சண்டைக்கு வந்திருப்பால என அடக்க முடியாமல் பழைய ஞாபகத்தில் திளைத்த உதயம் தன் மனதை மறையாமல் பேசவும் என ஆமோதித்தாள் தீஷா. இருவருக்கும் அதற்கு மேல் என்ன பேசுவது என தெரியாமல் அப்படியே இருக்க, ஆனா சீஃப் எப்பவும் உங்களை மேலிருந்து திட்டிக்கிட்டுதான் இருப்பா என கூறி சூழ்நிலையை இலகுவாக்க முயன்றாள் தீஷா. அதில் அவ செய்யக்கூட ஆளுதான் என சிரித்து மீண்டும் ஒருமுறை வாழ்த்திவிட்டு இணைப்பை துண்டித்தார். உணர்வுகளால் பிணைந்த இரட்டையின் கொடிய இழப்பு தந்த எரிச்சல் மனதை வியாபிக்க அன்றைய நாளை எதிர்கொள்ள தயாரானாள். குளித்துவிட்டு வந்தவளிடம் ஒரு அடர் சிகப்பு ஷிஃபான் புடவையை தந்து வாழ்த்து கூறினார் சுந்தரி.
எப்போதும் இரட்டையர்களின் பிறந்த நாளில் திருவனந்தபுரத்தில் அமைந்த நண்பரின் குழந்தைகள் காப்பகத்தில் உணவு வழங்குவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார் சங்கரி அம்மாள். அதை சுந்தரியம்மாள் மூலம் அறிந்த தீஷா வாடிக்கையை மாற்றுவானேன் என அந்த காப்பகத்தின் நிர்வாகியை அழைத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்தாள். அதோடு நிற்காமல் அந்த நிர்வாகியின் கோரிக்கையை ஏற்று அன்றைய தினத்தை அவர்களுடன் கழிப்பதற்காக திலீப்புடன் சென்றாள். மதிய உணவை அக்குழந்தைகளுடன் உண்டவள் அந்த காப்பக நிர்வாகியிடம் பேசியவாறு அந்த இடத்தை சுற்றி வந்தாள். அப்போது அந்த காப்பக மைதானத்தில் ஒரு 10-15 பிள்ளைகள் கும்பலாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அதில் திடீரென்று விளையாடும் மும்முரத்தில் ஒரு 5 வயது சிறுமியை சிறுவன் ஒருத்தன் தள்ளிவிடவும் அக்குழந்தை ஓவென்று தொண்டை கிழிய கத்தி அழுதது. அழுத பிள்ளையை அவர்கள் இருவரும் சமாதானப்படுத்திக் கொண்டிருக்கும் போதே தள்ளிவிட்ட சிறுவனை மண்ணில் தள்ளி சட்டை கிழியும் அளவு புரண்டு சண்டையிட்டாள் அழுத பிள்ளையை ஒத்த தோற்றம் கொண்ட மற்றொரு சிறுமி. அவர்களை விலக்கிவிட சென்றவளுக்கு சிறுமிகள் இருவரும் இரட்டையர்கள் என தெரிந்தது. இந்த வயதிலேயே விட்டுக் கொடுக்காமல் பிரியம் காக்கும் இரு சிறுமிகளை பற்றி அந்த நிர்வாகி தீஷாவிடம் சிலாகித்தார். அதை கேட்டவளுக்குள் அலாவுதீனின் அற்புத விளக்கை தேய்த்தாள் வரும் பூதம் போல அவள் தங்கையுடனான பிள்ளை பருவ நினைவுகள் சூழ்ந்து கொண்டது. தொலைத்த உறவுகள் இனி தன் வாழ்வில் சாத்தியமில்லை என்ற நிதர்சனம் பொட்டில் அறைய ஒரு சோக புன்னகை அவள் இதழ்களில் குடிகொண்டது. கொஞ்ச நேரத்தை அந்த குழந்தைகளுடன் செலவிட்டவள் ஒரு கணிசமான தொகையை நன்கொடையாக தந்துவிட்டு புறப்பட்டாள். பட்ட காயத்தை மீண்டும் மீண்டும் கீறிவிட்டு வழியில் ஒரு விதமான சுகம் காண்பவளாய் வாழ்வில் கடந்து போன மறக்க வேண்டிய இழப்புகளில் தன்னை கரைத்திருந்தாள் தீஷா. உணர்வுகளின் பிடியில் சிக்கியவள் கண்களை அழுந்த மூடிக்கொண்டு காரில் பயணித்துக் கொண்டிருந்தாள். அப்போது பஸ்ட் என்ற சத்தம் கேட்க ஓடிக்கொண்டிருந்த கார் ஒரு நிமிடம் திலீப்பின் கைகளில் தடுமாறி ஒரு பக்கமாக ஓடியது. அதில் என்னாச்சு திலீப் என அவசரமாக கண் திறந்தாள் தீஷா. உடனே சுதாரித்து வண்டியை ஓரம் கட்டியவன், டயர் பங்க்சர் ஆயிடுச்சு போல இருக்கு மேடம், ஒரு 15 மினிட்ஸ் தாங்க மாத்திடுறேன் என உரைத்து மலமளவென வேலையில் இறங்கினான். மனித நடமாட்டம் இல்லாத அந்த நெடுஞ்சாலையில் அவர்கள் நின்றிருந்த இடத்திற்கு ஒரு 10 அடி தூரத்தில் வர்ணனின் ராயல் என்ஃபீல்டு இருந்தது. பீட்டாவோ வர்ணனோ அவன் குறித்த அனைத்தும் மங்கையின் மனதில் கல்வெட்டாய் பதிந்திருக்க வண்டியின் எண் எம்மாத்திரம். கண்டு கொண்டவளின் கண்கள் அவனை தேடி அலைந்து மரத்தின் பின்னின்று பேசிக் கொண்டிருந்தவனில் மையம் கொண்டது. காலையிலிருந்து பலவராய் அலைப்பாய்ந்த மனம் தன் வாழ்வின் அனைத்து இழப்புகளுக்கும் காரணமாய் அவனை காட்டியது. பீட்டாவுக்கும் வர்ணனுக்கும் இடையில் ஊசலாடிய நல்மனம் அவளை தடுக்க இழப்பில் கரைந்தவள் கண்கள் இரையை கண்ட வேங்கையாய் ஒளிர்ந்தது. காரில் தற்காப்பிற்காக வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வர்ணனை நோக்கிச் சென்றாள். இது எதுவும் தெரியாத வர்ணனிடம், ஷிப்ப உளவு பார்க்க வந்த டிஃபென்ஸ் ஏஜென்சியும் சரி, நம்ம ஷிப்பை சுத்தி வளைச்ச ராணுவ அதிகாரிகளும் சரி, ரெண்டு பக்கமும் நம்ம ஆளுங்களை விட்டு உளவு பார்த்துட்டேன். நீரஜோட வாட்ச் அவங்க பறிமுதல் செய்யல. சோ நீ சொன்னது போல அந்த ஸ்பெஷல் ஏஜென்ட் கிட்ட தான் இருக்கணும்.
என நீளமாக பேசிய வாமனின் பேச்சே நான் உன் நடவடிக்கைகளை எல்லாம் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் என சொல்லாமல் சொன்னது. பதிலுக்கு, இன்னைக்கு நம்ம கைக்கு நீரஜோட வாட்ச் வந்துரும். விஷயம் கண்டுபிடிச்சு துரத்திட்டு வர இன்டெலிஜென்ஸ் ஆபீசர்ஸ நான் தசை திருப்பிடுவேன் என்றான். கச்சிதமான அந்த திட்டத்தை கேட்டதும், பர்ஃபெக்ட் பீட்டா, அதே மாதிரி உனக்கு ஹெல்ப் பண்ண வைத்தியரை முடிச்சிடு. நம்மளை பத்தி தெரிஞ்சவங்களை மிச்ச வைக்காத. ஆபீசர்ஸ் நூல் புடிச்சிட்டு வர நாமளே வசதி செஞ்சு தந்தது போல ஆகிடலாம் என்றான் வாமன். திலீப் மற்றும் நாராயணனை பற்றித்தான் வாமன் பேசுகிறான் என தெரிந்தும் அதை ஆமோதிக்கவோ மறுக்கவோ இல்லை வர்ணன். ஆனால் அவன் அமைதி ஒரு பெரு நெருடலை வாமன் உள்ளத்தில் விதைத்தது உண்மை. இதை பீட்டாவும் தாமதமாக உணர்ந்தான். அதை களைந்து எறியும் பணியில் ஈடுபட திட்டமிட்டான். மேலும், நீ அந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ள நம்ம ஆளுங்க மூலமா மிஷன் சக்தி சோதனை நடக்கிற இடத்தோட மேப், அதுல ஈடுபட்டிருக்க சயின்டிஸ்ட் லிஸ்ட் எல்லாம் உன் கையில இருக்கும் என சர்வ நிச்சயமாக பேசினான் வாமன். I am waiting Vaman என பதிலுடன் தொடர்பை துண்டித்தவனுக்கு தனக்கு பின்னால் சருகுகள் மிதிப்படும் ஓசை துல்லியமாக கேட்டது. உடனே திரும்பாமல் சமாளிப்பாக, I miss you too Bujji, உம்மா உம்மா உம்மா, இன்னைக்கு நீ ஒரு உம்மா தருவோ என சட்டென தன் பேச்சை மாற்றி நடித்தான். அப்போது தீஷாவின் மனம், இவ பேச்செல்லாம் கேட்டா பீட்டா போலவா இருக்க என சுட்டி காட்டி இடித்துரைத்தது. கண் அசைவில் காரியம் முடிக்கும் பீட்டா கண்முன்னே வந்து சிரித்தான். தீக்ஷாவின் சாவுக்கு காரணமான பீட்டாவின் நிழல் உருவம் கூட இந்த உலகத்தில் மூச்சு விடக்கூடாது. ஷூட் ஹிம் now என்ற அழுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மனம் கதற காதல் கொண்ட மனம் தத்தளித்தது. விளைவு, துப்பாக்கி ஏந்திய கரம் நடுங்கியது. அப்போது அவள் தோளை ஒரு கரம் பற்றியது. அதில் தன்னிலை அடைந்தவள் திரும்பி பார்க்க திலீப் நின்றிருந்தான். கார் ரெடி ஆயிடுச்சு, கிளம்பலாம் மேடம் என்றவன் அவள் கையில் இருந்த துப்பாக்கியை அவள் கவனத்தை கவராதவாறு பறித்தான். பதில் பேசாது அமைதியாக பார்த்தவளை கைப்பிடித்து நடத்தி வாகனத்திற்கு அழைத்து வந்து உள்ளே அமர வைத்தான். பெரும் சத்தத்துடன் வாகனத்தை இயக்க ஆரம்பித்தவன் தொலைவில் நின்று தங்கள் வாகனத்தையே பார்த்து கொண்டிருந்த பேட்டாவை என்னதென கூற இயலாத பாவத்துடன் பார்த்துவிட்டு நகர்ந்தான். தான் பேசியதை கேட்டது தீஷா என்பதை அறிந்த வர்ணன், அவள் தன்னை குறித்து ஏதேனும் தவறாக எண்ணி இருப்பாளோ என்ற சிந்தனையில் நின்றிருந்தான். அதே நேரம் வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்த திலீப்பின் விழிகளில் பெண் இருக்கையில் இலக்கென்று விரித்தவாறு அமர்ந்திருந்த தீஷாவின் மீது படிந்து மீண்டது. சற்று முன்பு நடந்த காட்சியை மீட்டி பார்த்தவன் மனம் உதறல் எடுத்தது. காரின் சக்கரத்தை மாற்றி முடித்தவன் காரினுள் பார்க்க தீஷா இல்லை. எங்க போயிட்டாங்க அதுக்குள்ள என முனகியவாறு சுற்றி பார்த்தவனின் விழிகளில் பட்டது யாரோ ஒருவனை சுட துப்பாக்கியை ஏந்தி நின்ற தீஷா. அதை பார்த்தவன் ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து போனான். இருப்பினும் கொஞ்சம் தாமதித்தாலும் தீஷா ஏதேனும் வில்லங்கமாக செய்து விடுவாளோ என்ற பயம் மென்னையை திருகியது. துரிதமாக செயல்பட்டு அங்கிருந்து வண்டியை வேகமாக வீட்டை நோக்கி செலுத்தினான். எனினும் மனம் பீட்டா ரூபத்தில் இருந்தவன் எப்படி அங்கு வந்தான் என கிடுக்குப்பிடி கேள்வி போட்டது. அச்சூழலை கையாண்டிருந்தாலும் இன்னும் எதையும் உணர விரும்பாத நிலையில் அமர்ந்திருந்தவளை நோக்கி, மேடம் வீடு வந்தாச்சு என்று கூறி துப்பாக்கி அவள் வசம் ஒப்படைத்தான். இதை எதையும் உணரக்கூட முடியாத நிலையில் இருந்த தீஷா, Thanks என்று ஒற்றை வார்த்தையில் விடைபெற்று வீட்டினுள் சென்றாள். சாவி கொடுத்த பொம்மை போல் செயல்படும் தீஷாவை கண்ட திலீப்பின் உள்மனதில் என்னதென கூற இயலாத சலனங்கள். தன் முகத்தை அழுந்த துடைத்து, சரியான கரும முடிச்ச காதல்டா ச்ச என முனகியவள் தலை கவிழ்ந்து நடந்தவளின் முதுகை தீவிரமாக உறுத்தான். தன் அறைக்குள் சென்று அடைந்து கொண்ட தீஷா நெடுநேரம் வெளியே வரவே இல்லை. இரவு உணவை மறுத்தவனிடம் மருந்து உண்ண வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி ஒரு குவளை பாலை மட்டும் புகட்டிவிட்டு சென்றார் சுந்தரி அம்மாள். வெளியே சென்று வந்து ஆடை கூட மாற்றாமல் வாடி வதங்கிய ரோஜா மலராக மருந்தை மட்டும் விழுங்கிவிட்டு மெத்தை மீது சுருண்டு கிடந்தாள் பாவை. சுயமாக சிந்தித்து நன்மை தீமைகளை பகுத்தறிந்து முடிவுகளை செயல்படுத்தும் நெஞ்சுரம் மிக்கவள்தான் தீஷா. ஆனால் இன்று தன் உடல், சிந்தனை, உணர்வுகளில் இருந்து அந்நியப்படுத்தி நிற்க வைத்தவனின் அருகாமையில் உணர்ந்த பாதுகாப்புக்காகவும் நிம்மதிக்காகவும் தவித்து ஏங்கும் தன் மீதே அவளுக்கு வெறுப்பு வந்தது. அவனை எண்ணங்களால் கூட தீண்டக்கூடாது என்று எண்ணி எண்ணியே அவனை மட்டுமே நினைத்துக் கொண்டிருந்த பாவை மருந்தின் ஆதிக்கத்தில் துயிலில் ஆழ்ந்தாள். திடீரென்று ஒரு ஒளிவட்ட சுழலி அவளை ஆட்கொண்டு உள்ளே இழுத்துக் கொண்டது. வெற்று பரப்பில் விரிந்த ஆகாயத்தில் பறப்பது போன்ற உணர்வில் தத்தளித்தவளின் முன் ஒரு முகமூடி உருவம் தோன்றியது. தீக்ஷா என தூக்கத்தில் முனகியவளின் கனவில் இப்போது பேட்டாவின் திருவுருவம் கொக்கரித்து சிரித்துக் கொண்டே வந்து நின்றது. அந்த முகமூடி அணிந்த உருவத்தை பீட்டா தர தரவென எங்கோ இழுத்துச் செல்ல பார்க்கிறான். அவன் விழிகளில் அப்படி ஒரு குரோதம். தீஷா, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து என கத்திய முகமூடி உருவத்தின் குரல் தீக்ஷாவை ஒத்து ஒலித்தது. உடனே அவளை காப்பாற்ற ஓடினாள் தீஷா. ஆனால் ஒரு கட்டத்தில் அவளால் ஓட முடியவில்லை. எதுவோ தன் காலை இழுப்பது போன்ற உணர்வில் தத்தளித்தாள். இருமுறை உதறி விடுவிக்க முயன்றவளின் காலை குனிந்து பார்த்தாள் மங்கை. தீக்ஷாவை நோக்கி முன்னேறி செல்ல விடாமல் கீழே படுத்த வாக்கில் வர்ணன் அவள் காலை கெட்டியாக பிடித்துக் கொண்டு விட மறுத்தான். விடு விடு, என்ன விடு, நான் தீக்ஷாவை காப்பாத்தணும் என கத்தி ஓங்கி அவனை ஒரு எத்து விட்டுவிட்டு ஓடினாள் தீஷா. பின்னாலிருந்து அது உன்னால முடியாது தீஷா என்ற வர்ணனின் குரலை செவி கொள்ளாமல் மூச்சு வாங்க ஓடினாள். கொஞ்ச தூரத்தில் பீட்டா முகமூடிக்காரனை இழுத்து செல்வது தெரிந்தது. உடனே தன் இடையிலிருந்து துப்பாக்கியை உருவி பீட்டாவுக்கு குறிப்பார்க்கிறாள். அப்போது ஒரு இருள் வெளி அவளை சூழ்ந்து கொண்டது. டம் டுப் என்ற துப்பாக்கி சத்தத்தின் முடிவில் யாரோ ஆ என நெஞ்சை பிடித்துக் கொண்டு கீழே சாயவும் அருகில் ஓடி சென்றவளை சுற்றி ஒரே புகை மண்டலம். தட்டு தடுமாறி குண்டடிப்பட்டு விழுந்து கிடந்த முகமூடிக்காரனை தேடி மடி சாய்த்தாள். தீக்ஷா என முனகி கரங்கள் நடுங்க அந்த முகமூடிக்காரனின் முகமூடியை அகற்றவும் தங்கைக்கு பதிலாக அந்த முகமூடிக்கு பின்னால் பேட்டாவின் முகம் இருப்பதைக் கண்டு ஓவென்று கத்தி கூச்சலிட்டு அழுகிறாள்.
உன்னால என்னை எப்பவும் கொல்லவே முடியாது தீஷா என கொக்கரித்து சிரித்த பேட்டா பீனிக்ஸின் வார்த்தைகள் அவள் செவியில் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. அந்த கனவின் தாக்கத்தில் சிக்கி தவித்தவளின் கயல்கள் தூக்கத்தில் கண்ணீரை உதிர்த்தன. ஐயோ ஐயோமா, முடியலையே என தூக்கத்திலேயே விசும்பி அழுதவளின் சத்தம் அதற்கு மேல் அவனை மௌனம் சாதிக்க விடவில்லை. பீட்டா, ஐயோ ரத்தம் என விக்கி விக்கி தூக்கத்தில் அழுதவளின் கன்னம் நனைத்த உவரி நீரை தன் வலிய கரம் கொண்டு துடைத்தான் நாயகன். சுவர் கடிகாரத்தில் நேரம் நள்ளிரவு 12 மணியை எட்டி இருந்தது. வெளியே வானம் வேறு மழைமூட்டமாக காணப்பட்டது. நீரஜின் கை கடிகாரம் அதிகாரிகள் யார் கைக்கும் போகவில்லை என வாமன் உறுதி அளித்ததும் அதுவரை குருட்டு நம்பிக்கையில் இருந்தவன் உறுதியாக கடிகாரம் அவளிடம் இருப்பதாக நம்பினான். அவளிடம் தெளிவாக நேரம் பார்த்து பேச அவனுக்கும் ஆசைதான். ஆனால் அவன் சொல்ல வருவதை பொறுமையாக கேட்கும் மனநிலையில் அவள் நிச்சயம் இல்லை என அறிந்திருந்தான் வர்ணன். மேலும் தன் தரப்பு விளக்கங்களை கூறி அவளை நம்ப வைக்கும் அளவு அவகாசம் இல்லாதவனாய் வாமனின் நம்பிக்கையை பெற்று தனது அடுத்த கட்ட திட்டத்துக்கு வித்திடும் வழியில் இறங்கினான். அதனால் அன்று இரவே அவளிடமிருந்து கைக்கடிகாரத்தை அபகரிக்கும் முயற்சியில் இறங்கினான் வர்ணன். தீக்ஷா பயன்படுத்தியது போன்றதொரு கருப்பு ஆடை தரித்து முகமூடி அணிந்து தீஷாவின் வீட்டுக்குள் சுவரேறி குதித்தான். ஏற்கனவே அவள் வீட்டை நோட்டம் பார்த்து வைத்திருந்தவனுக்கு அது அவ்வளவு கடினமான காரியமாக இருக்கவில்லை. பின்பக்க தோட்டத்து வழியாக அவள் அறை பால்கனிக்கு செல்லும் குழாய் அமைப்பை பிடித்து தாவி ஏறினான். அழகாக லேசர் கிளாஸ் கட்டர் கொண்டு அந்த பால்கனியின் கண்ணாடி கதவில் துளையிட்டு உள்ளே கைவிட்டு கதவின் தாழ்பாலை அகற்றினான். இருளில் மூழ்கியிருந்த அறைக்குள் மெல்ல சத்தம் செய்யாத நுழைந்தான் வர்ணன். கையில் இருந்த மயக்க மருந்தோடு தீஷாவின் படுக்கையை நெருங்கியவனின் விழிகள் மெல்லிய சிவப்பு நிற சேலை மார் நழுவ சுருண்டு படுத்திருந்த தீஷாவின் மீது பதிந்தது. மெல்லிய காமமும் ரசனையும் கலந்தாடும் பார்வையால் மங்கையை வருடியவனின் மனசாட்சி வந்த வேலையப்பாரு என அவனை ஏசியது. அலட்சியமாக தோலை குலுக்கி தான் எடுத்து செல்ல வந்த பொருளை தேட முனைந்தவனின் செவி தீண்டின அவளின் பிதற்றல்கள். தூக்கத்தின் பிடியில் நெஞ்சு வெம்ப கண்ணீர் உகுத்தவளின் விசும்பல் ஒலி அந்த அறை நிசப்தத்தை கலைத்தது. அதுவும் பீட்டா பீட்டா என முனகியவளின் குரல் அவன் மனதை பிசைந்து ஏதோ செய்தது. கொள்ளைக்காரன் கொலைகாரன் என்ற அடையாளத்துடன் இருப்பவனின் உண்மையான பெயர் கூட அறியாத நிலையிலும் அவளது தங்கையை கொன்ற கொடும் பாவி என அவளால் நம்பப்படும் போதும் மனதிலிருந்து தன்னை அழிக்க முடியாமல் தவிக்கும் பெண்ணின் மனம் நன்றாக புரிந்தது. மதி மயங்கி உருகி நின்றவனுக்கு தன் இதயம் தொட்டவளிடம் மெய்க்காதல் மொழியோடு காதல் வழக்கு தொடுக்க ஆசை பல உண்டு. ஆனால் அதை அவளுக்கு புரிய வைக்க இது சரியான நேரமில்லை என புத்தி அவனை எச்சரித்தது. கோர்வை இல்லாமல் தூக்கத்தில் அவள் உதிர்த்த வார்த்தைகளை ஒவ்வொரு கணமும் குற்ற உணர்வில் தன்னைத்தானே வருத்திக் கொள்கிறாள் என வர்ணனுக்கு புரிய வைத்தது. காலடி தடங்கள் கரை தொடும் அலைகளால் கரைந்து விடுவது போல ஒன்னும் இல்ல என தட்டி கொடுத்தவனின் ஸ்பரிசத்திலும் குரலிலும் கண்மூடி கிடந்தவளின் மனதின் கசடுகள் கரைவது போன்ற ஒரு பிம்பம். தன்னை மறந்த அந்நிலையில் அவன் கரத்தை இறுக பிடித்துக் கொண்டாள் தீஷா. அதில் வர்ணனின் உடலில் இருந்த அத்தனை ரோம கால்களும் கோச்செறிந்து குத்தி நின்றன. ஒருவித விழிப்பும் இல்லாத மயக்கமும் இல்லாத அரை மயக்க துயிலில் இருந்தாள் பாவை. கனவும் அவள் அண்மையில் கேட்ட குரலின் அரவணைப்பும் புத்தியை விழிப்படையச் செய்தது. கண்களை லேசாக பிரிக்கச் சொல்லி தூண்டியது. அந்த இருட்டு அறையில் எரிந்த விடிவிளக்கின் ஒளியில் முகமூடி அணிந்து நின்ற நாயகனின் உருவத்தை சொருகிய வெளிப்படையால் பார்த்தவளின் இதழ்கள் தீக்ஷா என முணுமுணுத்தன. அவள் குரல் எழுப்பாமல் இதழ் அசைத்து முணுமுணுத்த பெயரை கேட்டவனுக்குள் பெரும் பிரளயம். அரை தூக்க மயக்கத்தில் இருந்தவளின் நயனங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே தனது முகமூடியை கழற்றினான் வர்ணன். அதை கண்டவளின் விழிகள் தான் நிஜமாய் காணும் காட்சியையும் அதன் நிழலாய் வந்த கனவையும் போட்டு குழப்பிக் கொண்டது. அவள் விழிகளில் காரணமின்றி மழுக்கென்று எட்டி பார்த்த கண்ணீரை தன் வலது காதின் நுனியை அழுந்த வருடியவாறு பார்த்து கொண்டிருந்தான் வர்ணன். எதற்காக இவ்வளவு கண்ணீர்? ஏன் இப்படி ஒரு பிணக்கு என பார்வையில் ஒருவித கையாலாகாத தனத்துடன் கூடிய வலியை தேக்கி கூர்ந்தவன் அவள் அருகில் அமர்ந்து அவளை தன் மடி சாய்த்துக் கொண்டான். தன் கனவில் வந்தவனுடன் உரையாடுவதாக எண்ணி, ஏ இப்படி ஏண்டா இப்படி பண்ண என எந்த முயற்சியும் இன்றி நடுங்கிய இதழ்களில் இருந்து வார்த்தைகள் வெளிவந்தன. அவனுக்கே விடை தெரியாத கேள்விக்கு என்ன பதில் கூற முடியும்? அதற்கு மேல் தாங்க மாட்டாது தன் மூச்சுக்காற்றின் வெப்பம் அவள் பிறை நுதல் மீண்டும் அளவு, மன்னிக்கவும் தீண்டும் அளவு குனிந்து தூங்கு என உரைத்தான். அதில் ஒரு மாதிரி கூசி சிலிர்த்தாள் தீஷா. எனினும் நினைவுகளின் அழுத்தங்கள் எல்லாம் உள்ளத்தை உலுக்கி எடுக்க அதனுடன் அதிதி தந்த மருந்தின் தாக்கமும் சேர்ந்து கொண்டது. தாங்க முடியலையே, செத்துடலாம் போல இருக்கே என தன் ஆறாத துயரத்தின் ரணத்தை வார்த்தைகளால் புலம்பியவளை அதற்கு மேல் பேசவிடாது இதழ் அணைத்து அவள் முதுகை நீவி விட்டான் வர்ணன். அவனை மீண்டும் தன் நினைவுகளில் சந்திப்பதாக எண்ணியவளின் தேம்பல் நிஜத்தில் நிகழ்ந்த கொண்டவனின் தொடுகையில் அப்படியே நின்றது. அவளுக்கு ஆறுதல் தர ஆரம்பித்த இதழ் முற்றுகையில் மெல்ல மெல்ல தன் உறுதி உரு தெரியாமல் உடைவதை உணர்ந்தாள். இருவரும் நெகிழ்ந்து உணர்வுகளால் பலவீனமடைந்திருந்த தருணம் அது. விடிவிளக்கின் ஒளியில் பளிச்சிட்டவனின் சாம்பல் நிற கருமணிகளை கண்டவளின் இதழ்கள் பீட்டா என முனகின. தேனிதழ்கள் அசையும் விதம் அவனை சரச போதையில் ஆழ்த்த, வர்ணன் தெரிவர்ணன் என பதில் தந்தவனின் குரல் ஆசையை மீட்டி தாபத்தை தீட்டி அவளை மெழுகாய் உருக்கியது. ஆழ்மனம் அடையாளப்படுத்தியது போல பீட்டாவும் வர்ணனும் ஒன்று என தெரிந்தாள் காரிகை. அவளின் உள்ளார்ந்த ஏக்கங்கள் எல்லாம் முழுதாய் சவரம் செய்யாதவனின் அனலேற்றும் கன்னங்களின் ஸ்பரிசத்தில் முண்டியடித்து வடிகால் தேடி அவன் விழிகளில் சரண் புகுந்தது. வேண்டாம் வேண்டாம், மீண்டும் அதே தவறை செய்யாதே என கதறிய புத்தியை குலைத்து ரணம் தந்தவனிடமே அவள் மனம் நிற்காத முடிவெளியாய் தேற்றச் சொல்லி மடி புகுந்து ஆயுள் கைதியாக மயங்கியது.
வெளியே மழை ஜோ என பெய்து பூமியை பிரஷித்துக் கொண்டிருந்தது. அவளுடன் இப்படி ஒரு சூழ்நிலையில் கட்டில் போர் தொடுப்பது தவறென்று தெரியும். இருந்தும் தாங்க முடியாத துயரத்தை தாங்கிக் கொண்டு தன்னை யாசிப்பாக பார்த்த பாவையின் வாடிய முகம் பார்த்து அவள் தலைகோதி அரவணைக்கும் அவா அவனுக்குள் அடங்க மறுத்தது. இதற்கு முன் அவளை தன் காமச்சிறையில் அடிமைப்படுத்தியவன் இன்று அன்பெனும் ஆதிக்கத்தால் உணர்வுகளின் கைவிலங்கு உடைத்து அவளை நுகர ஆரம்பித்தான். அழுகையில் அஞ்சனம் கலைந்த விழியோடு விழி தைத்து நெற்றி முத்தம் பதித்தவனின் கரம் பெண்ணின் மென்தேகத்தில் பிரேம கீதம் வாசிக்க ஆயத்தமானது. அவள் காதோர முடி ஒதுக்கி உயிரை துளைத்து ஆன்மாவுக்குள் ஊடுருவினான். வாழ்வின் மீதான அவநம்பிக்கையில் துவண்டு விரக்தியில் சோர்ந்து மனதளவில் காயம் அடைந்தவளின் செங்காந்தல் தேகம் அவிழ்த்து திரைமூடாத லாவண்யங்களை தீண்ட தாபம் கொண்டான். நிறுத்து, போதும், வேண்டாம் என் அலறிய அறிவின் எச்சரிக்கையை துச்சமாக தூர எறிந்த நாயகனுக்குள் மத்தாப்பாய் காதல் ஒளியூட்டியது. அவளை கட்டி இறுக்கி தன் இதழ் குவித்து அருப்பு மென் முளை முரளும் மதுகரமாக இம்சித்து வசீகரம் செய்தான். அவன் தாகம் தீர்த்த வேதை தனக்குள் அவனால் உண்டான இன்பமான பூகம்பத்தில் பிடிமானம் தேடி மெத்தை மீது நாணலாய் வளைந்தாள். தன் அகச்சிக்கலுக்கு மருந்தாக முனைந்த ஆண்மகனை தன் அவயங்களின் அழகியல் அசைவுகளால் மூட்டிவிட்டு வேடிக்கை பார்த்தாள் தீஷா. அந்த மிதமான இருட்டில் தன் முன்பு கலைந்த ஓவியமாய் கிடந்தவளுடன் பசை போட்டது போல ஒட்டிக்கொண்டு தன் விரல் கொண்டு இன்ப கவிதை எழுதி நறுமண மலர் பறித்தான் காதலன். அதில் அணை உடைத்து கண்கள் கண்ணீர் வெள்ளம் சிந்த புதிரான உணர்வுகளால் பீடிக்கப்பட்டாள் காரிகை. அவளின் அகண்ட கயல்களின் கருமணிகளில் பிரதிபலித்த தனது பிம்பத்தை பார்த்தவாறு முட்டி நின்ற தனது திரண்ட வேட்கையை அவள் அன்பாழியில் அமிழ்த்தி மூழ்கினான். அவளில் நீந்த ஆரம்பித்தவன் புதையல் தேடி தோற்று அவள் பெண்மையை குளிர்வித்தான். நடந்து கொண்டிருந்த மனங்களின் சங்கமத்தில் வியர்வை மணம் பரப்பி கண் சொக்கி கிடந்தாள் பாவை. அவள் முகம் பார்த்து கொண்டே ஆர்ப்பரிக்கும் கடல் அலையாக பரிணமித்து சீறி பாய்ந்து தேகம் விறைக்க கரைதொட்டு தணிந்தான் காலை. அவனின் தோள் துஞ்சி காலணிகளை தவறாக மாட்டிக்கொண்டு விழிக்கும் குழந்தை போல தன் முகம் நோக்கிய பாவைக்கு நிதர்சனம் பொட்டில் அறைய அவனிடமிருந்து விலகி எழப்போனாள். அவள் செயலை முன்பே கணித்தது போல மறைவாக தான் வைத்திருந்த அந்த மயக்க மருந்தை தெளித்து தூக்கத்தில் ஆழ்த்திவிட்டு தன் வேலையில் இறங்கினான். அவளின் அலமாரியை குடைந்து தேடியவனின் கண்களில் விழுந்தது அந்த பயண பொதி. அதை மட்டும் விட்டு வைப்பானேன் என்று கீழே இறக்கி அதையும் குடைந்து பார்த்தவனின் கரத்தில் சிக்கியது தீக்ஷாவின் சுருக்கு பை. அதிலிருந்த பொருட்களை அலசி ஆராய்ந்தவனுக்குள் பல கேள்விகள். அக்கேள்விகளுக்கு தனக்கு தெரிந்த விடைகளை பொருத்தி பார்த்து குழம்பியவன் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என ஒதுக்கினான். மங்கையின் நகத்தை களவாடியது போதாதென்று தான் தேடி வந்த கடிகாரத்தையும் களவாடினான். செல்லும் முன் முகம் பார்க்கும் கண்ணாடியுடன் கூடிய மேசை மீதிருந்த சிவப்பு உதட்டுச் சாயம் கொண்டு அந்த அரை ஜன்னல் கண்ணாடியில் எதையோ தீட்டினான். பின்பு தன் முகமூடியை பக்கத்தில் ஜன்னல் கம்பியில் மாட்டி வைத்துவிட்டு வந்த வழி சென்றான்.
பல மாதங்களுக்கு பிறகு நல்ல தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தாள் தீஷா. அவள் துயிலை கலைத்தது அதிகாலையில் விடாமல் அடித்துக் கொண்டிருந்தவளின் அலைபேசி. புரண்டு படுத்தவளின் உடலில் தன் உயிரோடு அசைந்தாடி புதையல் தேடியவன் விட்டுச் சென்ற இன்ப எரிச்சல்கள் அலையலையாய் ஆக்கிரமித்தது. அதன் தாக்கத்தை தூக்க கலக்கத்தில் மெல்ல உணர்ந்தவாறு தன் அலைபேசியை உயிர்ப்பித்தவளின் பார்வை தூக்க கலக்கத்துடன் அந்த ஜன்னல் கண்ணாடி மீது படிந்தது. காற்று திரைச்சீலைகளை விலக்க ஜன்னல் கண்ணாடியில் தெரிந்த The rules of fair play do not apply in love and war என அவன் உதட்டுச் சாயம் கொண்டு தீட்டிய வாசகம் வெய்யோனின் ஒளிக்கதிர்களால் பிரகாசித்தது. செயலற்று அதையே வெறித்தவள் தன் செவி தீண்டிய பிரவீனின் குரலில் தரையிறங்கினாள். என்ன சொல்ற பிரவீன் என வினவியவாறு மடார் என்று மெத்தை மீது எழுந்து அமர்ந்தாள் தேஷா. அவள் ஆரம்பித்து வைத்த விளையாட்டை இவன் தொடர்கிறான். இவன் தொடரும் விளையாட்டை யார் முடிவுக்கு கொண்டு வருவது? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? செம்ம ரொமான்ஸ் இல்லையா? நம்ம வர்ணனும் தேஷாவும் இப்படி கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிக்கிட்டே இருக்காங்களே, எப்பதான் ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க? கூடி சீக்கிரமே மீட் பண்ணுவாங்க. என்ன நடந்துன்றது நமக்கும் சொல்லுவாங்க. வாங்க வாங்க, அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல தொடர்ந்து பார்க்கலாம். கேட்டுக்கிட்டே இருங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.